சினிமாவை பொறுத்த வரைக்கும் பல பார்ட் 2 திரைப்படங்கள் வந்து சரியாக போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் சரியான பிளானிங் இல்லாமல் கதையை வந்து நம்பாமல் படத்துடைய ஃபேமை நம்பி மட்டுமே படம் எடுக்கப்படுறது தான் மிக முக்கியமான காரணம். ரெண்டு முக்கியமான ஃபர்னிச்சர் வந்து உடைக்கப்பட்டுருச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா Indian 2 திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் உடைக்கப்பட்டுருச்சு. கமல் சாருடைய இந்தியன் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்த அந்த ஒரு இம்பேக்ட் இருக்குல்ல, அந்த இம்பேக்டில் 10% கூட பூர்த்தி பண்ண முடியாத ஒரு திரைப்படமாக Indian 2 இருந்துருச்சு அப்படிங்கிறது வந்து யாருமே எதிர்பார்க்கல. இந்தியன் 3 வந்து பார்த்திங்கன்னா இன்னும் படம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. நடக்குமா நடக்காதான் தெரியும். இன்னும் 15 நாள் 20 நாள் ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பல கோடி ரூபாய்கள் வந்து செலவு வந்து செய்யப்பட்டிருக்குது. அதில் பல லாஸை வந்து பார்த்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு படம் எடுத்து பண்ணுறதுக்கே இல்லாமல் ஒரு லோ பட்ஜெட் படம் தான் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அதற்கு பிறகு நிறைய திரைப்படங்கள் வந்து ஃபெயிலியர்ஸை சந்திச்சிருந்தா கூட சில திரைப்படங்கள் மட்டும் வெற்றி அடைஞ்சிருக்குது. எப்படின்னா 2.0 திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2ல் மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து போடப்பட்ட திரைப்படம். விமர்சன ரீதியாக நிறைய விமர்சனங்களை, அதாவது கலவையான விமர்சனங்கள் நிறைய வந்திருந்தாலும் கூட படம் வந்து கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் நெருங்கி வந்து கலெக்ஷன் வந்துச்சு அப்படிங்கிறது வந்து 3Dயில் வந்து படம் வந்துச்சு. அந்த 3Dயோட இம்பாக்ட் வந்து பெரிய அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது தான் அது காரணமாக இருந்தது. ஆனால் விமர்சன ரீதியாகவும் வெற்றி அடைஞ்சு கலெக்ஷன் ரீதியாகவும் வெற்றி அடைஞ்ச திரைப்படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப கம்மியான திரைப்படங்களாக இருக்குது. நீங்கள் அரண்மனை 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படம்னா முனியோட சீரீஸ் இருக்குல்ல, அதில் வந்து பார்ட் 2 காஞ்சனாங்கிற திரைப்படம் வரும்போது அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. லாரன்ஸ் மாஸ்டருக்கு வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது. தனி ஒருவன் 2 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனில் இருக்குது. டிமாண்டி காலனி படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து வெற்றி அடைஞ்சது. நிறைய திரைப்படங்கள் வந்து பார்ட் 2 எடுக்கப்பட்டு, அதாவது பீட்சா 2ன்னு ஒரு படம் எடுத்தாங்க. பீட்சா 1க்கும் ரெண்டாவதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு படம், அந்த படமும் பெரிய வெற்றி அடையலை. ஸோ இது ஒரு சாபக்கேடு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தயவு செஞ்சு பார்ட் 2 மட்டும் யாருமே எடுக்காதீங்க, எடுத்து எங்களை உள்ளுக்குள்ளே வர வச்சு எங்களை டார்ச்சர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேட்குற மனநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ ரஜினி சார் ஏற்கனவே பார்ட் 2ல் வந்து நிறைய திரைப்படங்களுக்கு வரும்னு ஆஃபர் செய்யப்பட்டுச்சு. பாஷா 2 எடுக்கலாம், படையப்பா 2 எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆஃபர் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் அவர் வேணான்ட்டார். ஏன்னா சில திரைப்படங்களை வந்து நம்ம கையை வைக்கக்கூடாது, பாஷாவாக இருக்கட்டும் இல்லை படையப்பாவாக இருக்கட்டும், அதை வந்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டே போகக்கூடாது. ஏன்னா அந்த திரைப்படங்கள் கொடுக்குற அந்த முழு திருப்தியை அதோட செகண்ட் பார்ட்டு கொடுக்காது அப்படிங்கிற நம்பிக்கை ரஜினி சாருக்கு இருந்துச்சு. ஆனால் அப்படிப்பட்ட ரஜினி சார் வந்து Jailer 2 திரைப்படத்தை வந்து இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது மிக முக்கியமான காரணம் நெல்சனுடைய அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவர் கரெக்டாக செகண்ட் பார்ட்டுக்கான லீடோட வந்து படத்தை வந்து முடிச்சிருக்காரு. நிறைய இடங்கள்ல இந்த படத்தை வந்து கன்டினியூ பண்ணுறதுக்கு உண்டான நிறைய வந்து லூப் ஹோல் இருக்குது. ஏன்னா யாருக்குமே முழுமையான ஸ்டோரி வந்து நம்ம ஜெயிலர் படத்துல வந்து பார்க்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம மோகன்லால் சாருடைய கேரக்டர் ஆகட்டும், சிவராஜ் சாருடைய கேரக்டருக்கு பேக்ட்ராப்பில் என்ன நடந்துச்சு, இவங்க 3 பேருக்கும் இடைப்பட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்படி வந்து பில்ட் ஆச்சு, ஃப்ளாஷ்பேக்கில் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் சந்திச்சாங்க, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த மாதிரி பல கேள்விகளோட ஒரு படம் முடியுது அப்படின்னா அந்த படத்தை கன்டினியூ பண்ணுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னா Jailer 2 திரைப்படத்தை வந்து அவர் கையில் எடுத்திருக்காரு. ஸோ இந்த திரைப்படம் வந்து என்ன மாதிரியான ஒரு வெற்றியை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான ஒரு மனநிலை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் என்னென்னா தனியொருவன் 2 திரைப்படம் வந்து ரொம்ப நாளாக ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஏஜிஎஸ் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. அர்ச்சனா கல்பாத்தி வந்து ஒரு இடத்துல வந்து பேசும்போது தனி ஒருவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட். நாங்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லான வில்லனை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அபிஷேக் பச்சன் சார் தான் வந்து வில்லனை நடிக்க வைக்கிறதா வந்து ஒரு பேச்சுவார்த்தை வந்து ஓடிக்கிட்டு இருந்தது. அவர் நடிக்கிறாரா நடிக்கலையா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஒரு நல்ல திரைப்படமாக அந்த திரைப்படம் இருக்கும் அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஏன்னா தனி ஒருவன் ஃபர்ஸ்ட் பார்ட்டுங்கிறது வந்து ஜெயம் ரவியோடைய எப்படி சொல்கிறேன்னா, ஒரு படத்தை வந்து திரும்ப திரும்ப பார்க்குறது சொல்லுவாங்கள்ல, அதாவது அது கரெக்டான ஒரு டேர்ம் வந்து சொல்லுவாங்க. அதாவது படத்தை வந்து பல முறை பார்த்தா கூட போர் அடிக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, அது என்னமோ சொல்லுவாங்களே, நல்ல வார்த்தைங்க, டக்குன்னு மைண்டில் வர மாட்டேங்குது. ஸோ ஒரு படம் அதே மாதிரி சில பேருக்கு மட்டும் தான் அந்த மாதிரி படங்கள் வரும். அதாவது ரீவாச்சபிள் வேல்யூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு படம் தான் தனி ஒருவன் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜெயம் ரவிக்கு வந்து இருந்துச்சு. எப்படி வந்து விஜய்க்கு வந்து கில்லி திரைப்படம், ரஜினி சாருக்கு பாஷா திரைப்படம், படையப்பா திரைப்படம், முத்து திரைப்படம், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து எத்தனை வாட்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலுமே வந்து அது வந்து பார்க்க முடியும். ஏன்னா பாஷா திரைப்படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சன் டிவிலே கிட்டத்தட்ட வந்து 200-300 வாட்டி போட்டிருப்பாங்க. இருந்தாலும் கூட அந்த படத்தை இன்னும் கூட டிவியில் போட்டாங்கன்னா அந்த படத்தை நிறுத்தி ஒரு 10 நிமிஷமாச்சும் அந்த படத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த படத்துடைய ரீவாச்சபிள் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அந்த படத்துடைய வெற்றிக்கான காரணமாக இருக்குது. எந்த திரைப்படத்தெலாம் நீங்கள் தியேட்டரில் போயிட்டு வந்து 2 வாட்டி பார்த்தா கூட உங்களுக்கு போர் அடிக்கல, அந்த திரைப்படங்கள்லாம் மிக அற்புதமான படங்கள். அதுதான் வந்து ஒரு ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற திரைப்படங்கள். நாங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பயங்கரமாக சினிமா லாங்குவேஜ் எல்லாம் சொல்லி புரிய வச்சு இந்த லாங்குவேஜ் படி அந்த லாங்குவேஜ் படி அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நம்மளை ரசிக்க வைக்கிற அந்த தன்மைக்குள்ளே வருகின்ற படங்கள்லாம் ரொம்ப நாளைக்கு நின்று பேசுது. ஆர்ட் ஃபார்மில் இருக்க திரைப்படங்கள்லாம் சினிமா டெக்னீஷியனுக்கு தான் பயன்படுதே தவிர கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்த போய் வந்து பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதான் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இப்போ கடைசி விவசாயிங்கிற ஒரு படம் இருக்குது. அதை வந்து நீங்கள் வெறும் ரீல்ஸில் பார்ப்பாங்க, ஓடிடியில் பார்ப்பாங்க, தேட்டரில் பார்க்க மாட்டாங்க. தேட்டருக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. அந்த கல்ச்சருக்குள்ளே தான் வந்து நம்ம ஆடியன்ஸ் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்னென்னா அதுக்குன்னு ஆர்ட் படமே தேட்டருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஓரளவுக்கு அதாவது ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ஆர்ட் திரைப்படமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மக்கள் ரசிப்பாங்க. இப்போ மண்டேலா திரைப்படம் மாதிரி, அதே மாதிரி கடைசி விவசாயி படம் வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் தேட்டரில் வந்து பார்த்துருக்கலாம். அவ்வளோ அற்புதமான சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற படம். அந்த படத்தை ஏன் நிராகரித்தாங்க அப்படிங்கிறது வந்து அந்த படத்துக்கான ரிலீஸ் ஆன டைமாக இருக்கலாம், இல்லை வந்து அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் சரியாக இல்லாமல் இருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். அது ஒன்று தான் ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்க நேரத்தில் இந்த பார்ட் 2 அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, சினிமா சம்மந்தப்பட்ட பசங்கிட்ட பேசும்போது கூட ஏன் தமிழில் மட்டும் பார்ட் 2 சரியாக போகவே மாட்டேங்குது, அதுக்கான ஒரு இடம் வந்து உருவாகவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நார்த்து சைடில் வந்து படம் பண்ணாலும் சரி, சவுத் சைடில் படம் பண்ணால் கூட அது பயங்கரமாக ஓடுது. உதாரணத்துக்கு KGF 2 வந்து இங்கே பயங்கரமாக ஓடுச்சு, KGF 1 இங்கே பயங்கரமாக ஓடுச்சு, அதே மாதிரி பாகுபலி 1 நல்லா தமிழ்நாட்டில் ஓடுச்சு, பாகுபலி 2 நல்லா ஓடுச்சு. ஸோ அதர் ஸ்டேட்லேருந்து அதர் லாங்குவேஜ்லேருந்து ஒரு படத்தை கொண்டு வந்து இங்கே பண்ணுறாங்கன்னா அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் தமிழ் சினிமாக்குள்ளேயே ஒரு படம் பண்ணுறாங்கன்னா மக்கள் ஏற்றுக்கல. ஒரே காரணம் தான், அவங்க எல்லாமே பார்ட் 1ல் வந்து கிடைச்ச அந்த ஃபேமை கரெக்டாக பயன்படுத்தி செகண்ட் பார்ட்டில் முழுமையான உழைப்பை போட்டு கொண்டு வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதனால் பெரிய இம்பேக்ட் வந்து உருவாச்சு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்ட் 2 வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு, பெரிய கலெக்ஷன் வந்துச்சு அப்படிங்கிறனால கதையே இல்லாமல், தொடர்ச்சியான கதை இல்லாமல் ரொம்ப அழுத்தத்துக்கான கொண்டு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா பார்ட் 2க்கு கதையே இல்லாமல் பார்ட் 2 ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு படத்தை எழுதுறாங்கல்ல, அதனால தான் வந்து அது பெரிய இம்பேக்ட் வந்து ரசிகர் மத்தியில் உருவாக்கலை அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். நம்ம கமல் சார் கூட நடுவில் 2-3 வாட்டி வாய் விட்டார். என்னென்னா, தேவர் மகன் 2 எடுக்க போகிறேன், அதுக்கப்புறமேட்டு விருமாண்டி 2 அது மாதிரிலாம் படங்கள் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கிடந்தாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், கல்ட் கிளாசிக் மூவிஸை வந்து யாருமே கை வைக்காதீங்க. புதுசாக ஒரு படம் எடுங்க, அந்த படத்தை எடுத்து வந்து ரீச் பண்ணுற விஷயமே பார்ட் 1ஆகவே எடுங்க. அதுதான் தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை பார்ட் 1 வெற்றி அடைஞ்சிருக்கு, அது ஒரு கமர்ஷியல் ரீதியாக இருக்குது, அதில் வந்து பார்ட் 2க்கான லீடை கொடுத்தே வந்து படத்தை முடிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் படம் வெற்றி அடையுமே தவிர எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்ட் 2 எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அது மண்ணை கவிட்டு தான் போகும் அப்படிங்கிறத Tamil Cinema சார்ந்தவங்களும் புரிஞ்சுக்கணும், பெரிய தலைங்க பல பேர் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க Tamil Cinema.